வணக்கம் எனது அன்பு தமிழ் உறவுகளுக்கு. நேற்று கரூர் பகுதியில் TVK தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை கூட்டத்திற்காக சென்றபோது மிக பெரும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. இந்த அசம்பாவிதம் என்பது திட்டமிட்டு தமிழக அரசால் நடத்தப்பட்ட அசம்பாவிதம். இதை யாராலும் மறுக்க முடியாது. எப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த மாநாட்டுக்கு ஒரு பிரபல திரைப்பட நடிகர் அவர் அரசியல் களத்தில் இறங்கியிருக்காரு. அவரை பார்ப்பதற்காகவே நிறைய மக்கள் வந்து கூடுவாங்க அப்படிங்கிறது அரசுக்கோ அந்த காவல்துறைக்கோ அங்க தெரியாதா? ஒரு சாதாரண வார்டு மெம்பர் ஒரு இடத்துல கூடுறது கூட ஒரு முட்டுச்சந்தில் எவ்வளவு கூட்டம் கூடுது. ஒரு மிக பெரும் தலைவர், உலக அளவுல பேசக்கூடிய ஒரு சினிமா திரைப்படத்துல பிரபலிக்கக்கூடிய ஒரு தலைவர் வர்றாங்க, ஒரு இடத்துல ஒரு பரப்புரை நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கு தமிழ்நாடு அரசு சரியான இடத்தை தேர்வு செய்து கொடுக்கணும். கரூர் காவல்துறை அதற்கு உறுதுணையா இருந்து அந்த இடத்தை சரியான முறையில தேர்வு செய்து கொடுக்கணும். ஆனா இரண்டுமே இது செய்யவில்லை. இது திட்டம் போட்டு இவங்களுடைய பிரச்சாரத்தை முறியடிக்கணும், இவங்களுடைய கூட்டத்தை பெருமளவு கூட விடாமல் தடுக்கணுங்கிற திட்டம் போட்டு நடத்தப்பட்ட ஒரு வேலை. இதுல என்ன நிறைய பத்திரிகைகள் என்ன பேசுறாங்க, விஜயை வந்து நீங்க உடனே கைது பண்ணுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. விழுப்புரம் கடலூர்ல 80 பேர் விஷச்சாராயம் குடிச்சு செத்தான். இதே பத்திரிகையாளர் முதல்வர் வீட்டுல போய் முதல்வரை கைது செய்வீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு துப்பு இல்லை இந்த மீடியாக்காரங்களுக்கு. நான் விஜயா திட்டம் போட்டு இதை கொலை பண்ணது அவர் ஆரம்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்ல விஜய், இந்த மாதிரி இடத்துல எங்களுக்கு இடம் பத்தாது, மக்கள் கூட்டம் அதிகமா வரும், அதனால நீங்க வந்து எனக்கு விசாலமான ஒரு இடத்த கொடுங்கன்னு ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லிட்டு வர்றாரு. ஏன் இது அரசுக்கு கவனிக்க மாட்டுது? அப்ப இது நீங்க திட்டம் போட்டு தானே செய்யறீங்க. ரெண்டாவது, கரெக்டா 7 மணிக்கு அந்த ஏரியாவோட ஃபுல்லா எலக்ட்ரிக்கல் கரண்ட் ஃபுல்லா கட் பண்றீங்க. திட்டம் போட்டு நடத்தப்பட்ட சம்பவம் இது. கரண்டை கட் பண்ணுனா போலீஸ் தடியடி நடத்துது. இப்ப இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? லோக்கல்ல செந்தில் பாலாஜி சொல்லி கொடுத்தாரா? 10 ரூபா 10 ரூபா செந்தில் பாலாஜி சொல்லி கொடுத்தாரா? இது திட்டம் போட்டு பண்ண விஷயம். இதை யாராலையும் எவராலையும் மன்னிக்க முடியாத ஒரு விஷயம். இதற்கு TVK Vijay, TVK கட்சியினுடைய விஜயை குறை கூறுவது எந்த விதத்திலும் உண்மை கிடையாது. அவர் இந்த மக்களுக்காக பாடுபடணும்னு நேர்மையா வந்து இறங்கி வந்து பிரச்சாரத்தை உண்டு பண்றாரு. அதை இந்த மக்கள் வந்து சரியான முறையில அவரை பார்த்து ஏதோ வட்ட வட்டம் வந்து ஒண்ணு இந்த நாட்டை ஏடிஎம்கே இல்ல டிஎம்கே இந்த ரெண்டு தான் ஆளணுமா? ஏன் வேற கட்சிக்காரன் வரவே கூடாதா? இவங்க திட்டம் போட்டு நடத்தின விஷயம். ரெண்டாவது, விஜய் அந்த இடத்துல வேனை வந்து நிப்பாட்டி பிரச்சாரம் பண்ணும் நேரத்துல சுத்தி குழிகள் தோண்டப்பட்டிருக்கு. இந்த கேபிள் வயிறு, அந்த வயிறு, அந்த இடத்துல தான் உங்களுக்கு அனுமதி கொடுக்கணுமா? அதுல மக்கள் நிறைய பேர் உள்ள விழுந்துட்டான். கரெக்டா இருந்தவன் போலீஸ் தடியடி நடத்தவன் தான் உள்ள விழுகிறான், ஓடுறான். அதுலதான் நிறைய பேர் இறந்ததா தகவல் சொல்றாங்க. ஆனால் நாங்க இது என்ன எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இது வந்து 25 வயசு, 20 வயசு, 35 வயசு உள்ள இளைஞர்கள் செத்துருக்கான் நிறைய பேர். இவனுக்கு உடம்புல தெம்பு திராணி எல்லாம் அதிகமா இருக்கும். ஒரு கூட்டத்துல மூச்சு திணறல இருந்தா கூட அவன் சமாளிக்கக்கூடிய உடம்பு வாகு அவன்கிட்ட இருக்கும். ஆனா இது என்னமோ இந்த கொலையில வந்து எங்களுக்கு ஒரு மர்மம் இருக்கு. இவங்களே வேணும்னே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் விஷ ஊசியை போட்டு கொன்னுட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி பெரும்பாலான மக்களுக்கு எண்ணத்துல தோன்றிருச்சு. ஏன்னா செத்தவன் பூரா 60 வயசு 70 வயசு கிழவன் கிடையாது. சரி, ஏதோ ரத்த நாணங்கள்லாம் அடங்கப்பட்டிருக்கு, வயசானவர் இந்த கூட்டத்துல மூச்சு திணறல செத்தி போயிட்டாருன்னு சொல்லலாம். ஆனா செத்தவன் பூரா 25 30 வயசுக்காரன், 17 வயசுக்காரன். இவனுக்கு உடம்பு கட்டுக்கான உடம்பு, நல்ல திராணியா இருக்கும். இவன் மூச்சு திணறே இருந்தாலும் மயக்கம் தான் அடைவான், தண்ணி குடிச்சா போதும். ஆனா இவனை பூரா அந்த கூட்டத்துல வந்து அத்தனை ஆம்புலன்ஸ் வருது. 7 மணிக்கு ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுருக்கான். அத்தனை ஆம்புலன்ஸ்ல வந்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு கொண்டு போறான். போறப்ப விஷ ஊசி போட்டு கொன்னு விட்டார்கள் தான் மக்களுடைய பார்வை நிறைய இருக்கு. இது வந்து திட்டம் போட்டு நடந்தப்பட்ட கொலை. இதுல மிக பெரும் ஒரு சந்தேகம் ஒண்ணு இருக்கு. இறந்தவர்களை வந்து உடனே உடனே நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி காலையில 10-11 மணிக்குள்ள போய் எரியூட்டப்படுது. அப்ப இதுவும் எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை கலப்புது. ஏன் போஸ்ட்மார்ட்டம் நைட்டே நீ எல்லாத்துக்கும் பண்றீங்க? ஏன் அந்த பாடியை வந்து சிபிஐ வந்துட்டாங்கன்னா அந்த பாடியை மறுபடியும் மீண்டு எடுத்து எடுத்து விசாரணை பண்ணி உண்மை நிலவரம் தெரிஞ்சு போகுன்னு பயப்படுறீங்களா? ஏன் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எப்பயுமே நடந்தது கிடையாது. ஒரு வாரத்துக்கு பாடி மார்ச்சூரியில் இருக்கும், அவங்கவுங்க உறவினர்கள் வந்து அடையாளம் பார்க்கறதுக்கு. இதை வந்து உடனே உடனே நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்றதுல மிக பெரும் சந்தேகத்தை இந்த தமிழ்நாடு அரசு மக்களிடத்தில் எழுப்பி இருக்குது. இதெல்லாம் சரியான முறையில ஆய்வு செஞ்சு சிபிஐ விசாரணிச்சா தான் இது உண்மை நிலவரம் தெரிய வரும். ரெண்டாவது, அதுல ஒரு மீடியாக்காரன் சொல்றான், சினிமாக்காரனை பார்க்கறதுக்கு கூட்டம் கூடுது அப்படிங்கிறான். இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. தமிழ்நாடு அரசியலே சினிமாக்காரன் தான் இப்ப வரைக்கும் ஆண்டுகிட்டு இருக்கான். அன்னைக்கு எடுத்துக்கோ, அண்ணா திரைக்கதை வசனம் எழுதினாரு, அவரும் சினிமாக்காரன். அதுக்கடுத்து பிறகு வந்த கலைஞர் திரைக்கதை வசனம் எழுதினாரு, அவனும் சினிமாக்காரன். அதுக்கடுத்து எம்ஜிஆர் வராரு, எம்ஜிஆரும் சினிமாக்காரன். அதுக்கடுத்து ஜெயலலிதா வரான், ஜெயலலிதாவும் சினிமாக்காரி. அதுக்கடுத்து ஸ்டாலின் வரான், ஸ்டாலினும் சினிமாக்காரன். இப்ப அவன் மகன் உதயநிதி ஸ்டாலின், அவனும் சினிமாக்காரன். வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு? இல்ல தெரியாம கேக்குறேன். சினிமாக்காரன் சினிமாக்காரன் விஜய் அப்படின்னு பேசுறீங்க. ஏண்டா இந்த நாட்டை 75 ஆண்டு காலமா சினிமாக்காரன் தான் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். அன்னைக்கு நீங்க எங்க புடுங்க போனீங்க இந்த பத்திரிகை எல்லாம்?
விஜய் வந்தா மட்டும் உங்களுக்கு சினிமாக்காரன் தெரியுதா? இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். இது திட்டம் போட்டு இந்த அரசு பயங்கரவாதம் நடத்திய கொலைகள் தான். இது மாற்று கருத்தே கிடையாது. இதை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று இன்னைக்கு காலையில தவெக கட்சியினுடைய மிக பெரும் பொறுப்பாளர்கள் தலைவர் ஒப்புதலின்படி இன்று நீதிபதி வீட்டுக்கே போய் இதை சிபிஐ விசாரணைக்கு நடத்தணும் உத்தரவிட்டிருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு இதை ஏமாத்தக்கூடாது. இது திட்டம் போட்டு நடத்திய மிக பெரும் சம்பவம். கரூர் செந்தில் பாலாஜிய புடிச்சா உண்மை எல்லா நிலவரம் வரும். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். மிகவும் மன வருத்தத்துடன் இந்த பதிவை நாங்கள் பதிவிடுறோம். எல்லாமே என் தமிழ் சொந்தங்கள். இறந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது. இது தமிழ்நாடு அரசு இதை சரியான ஆட்களை கண்டுபிடிக்கணும். உங்க பார்வைக்கு, ஸ்டாலின் பார்வைக்கு வந்துச்சோ இல்லையோ, ஆனால் இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு பயங்கர அரசு பயங்கரவாத கொலை அப்படின்னு தான் நாங்க பகிரங்கமா இதை சொல்றோம். திமுக அரசு இதோட நீ சோழி முடிஞ்ச பாத்துக்கோ. நீ தான் நாட்டை ஆளணுமா? இல்ல ஒண்ணு விட்டா ஏடிஎம்கே தான் நாட்டை ஆளணுமா? மத்த புதுசா ஒரு கட்சிக்காரன் வரக்கூடாதா? என்னடா நீங்க அரசியல் பண்றீங்க? கேட்டா சினிமாக்காரன், சினிமாக்காரன் தானடா, எல்லாமே சினிமாக்காரன் தானடா நாட்டை ஆண்டுக்கிட்டு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. விஜய் மட்டும் சினிமாக்காரரா? இல்ல தெரியாம கேட்கிறேன். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. விரைவில் இதற்கு ஒரு சரியான முடிவை எடுத்து தமிழ்நாடு அரசு இறந்த ஒவ்வொருத்தருக்கும் 1 கோடி ரூபாய் பணம் கொடுக்கணும். விஜய் 20 லட்ச ரூபாய் அறிவிச்சிருக்காரு. நீ 1 கோடி ரூபாய் தமிழ்நாட்டை 5 வருஷமா சுருட்டினீங்களடா, ஆட்டை போட்டு கொள்ளையடிச்சீங்கல்ல. அங்கங்க அமைச்சர்களை போட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமைச்சர்களை போட்டு பூரா ஒவ்வொருத்தரும் கலெக்ஷன் பண்ணி தான் நீங்களா சம்பாதிக்கிறீங்க. இழந்த குடும்பத்துக்கு ஒவ்வொரு கோடி, ஒரு ஒரு கோடி இழந்த குடும்பத்துக்கு நீ கொடுக்கணும். இதோட இந்த 2025ஓட உன் ஆட்சி முடியுது. 2026ல தவெக தலைமையில தான் ஆட்சி அமையும். அதுக்குண்டான எல்லா வேலையும் நடக்கும். நன்றி, வணக்கம்.